தண்ணி வேணுமா? போலாமா?
ஹாய், வாங்க தம்பி, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? ஞாயிற்றுக்கிழமை கடைசியாக பேசுறது. எப்படி இருக்கீங்க? என்ன ரெண்டு பேரும் ஒரே கேள்வி கேட்டுக்கிறோமே. அம்மா நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நிவி live போட்டாளா? போனீங்களா? ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்களா? நிஜமாவே அவளுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, உண்மைதான். ஒன் மந்த் கூட த்ரீ வீக்ஸ் ஆகுது ஃபிக்ஸ் பண்ணி. அதில் ஏன் போய் சொல்ல போகிறோம்? நம்ப மாட்டீங்களா தம்பி? நல்லா இருக்கிறேன். சூப்பர்மா. சாப்பிட்டீங்களா? ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டீங்களா? ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். Super super. Nivi செம ஜாலி டைப். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவளை. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஃப்ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா அவள் தான். இன்னைக்கு அவங்களுக்கு பிறந்த நாளா? இன்னைக்கு இல்லையா, ஜூ இது ஜூலை தானே அவளுக்கு பிறந்த நாள். ஏன் ஏமாத்திட்டாளா? அவங்க சிஸ்டருக்கு இன்னைக்கு ஸ்டேட்டஸ் பார்த்தேன். ஆமாம், அவங்க சித்தி ஆஃபீஸ் ஒர்க்கில் இல்லைக்கா, படிச்சுட்ருக்கேன். ஓ சாரி சாரி சாரி. அன்னைக்கு சொன்னீங்களே ஆஃபீஸ் போயிட்டு வந்து ஏதோ ஒன்று சொன்னீங்களே. சரி ஓகே. ஆமாம், ஏற்கனவே ஒரு நாள் படிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. என்ன படிச்சுட்டு இருக்கீங்க? நிவி பர்த்டே வந்துட்டு ஜூன் டுவெண்ட்டி. போய் போய் உன்கிட்டயா தம்பி சொல்லுவேன்.
டுவெண்ட்டி. ஆனால் வந்துட்டு டுவெண்ட்டிலேருந்து முன்னாடி ரெண்டு நாள், பின்னாடி ரெண்டு நாள், ஏதோ ஒரு ரெண்டு நாள். ஓ, கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணுறீங்களோ? Super super super. Hi மக்களே, வணக்கம். வாங்க, லைக் போட்டுக்கோங்க, சேட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இங்கே பாருங்களேன், அந்த வார்த்தையை சொன்னோடனே பன்னெண்டு பேர் இருக்காங்களா, டக்குன்னு காலி ஆகிடுவாங்க. போ அங்கிட்டு, லைக் பண்ணணுமா, சேட் பண்ணணுமா, சப்ஸ்கிரைப் பண்ணணுமா, அதெல்லாம் பண்ண முடியாது போ அப்படின்னு கிளம்பிடுவாங்க. என்ன தம்பி சாப்பிட்டீங்க? உங்களுக்கு ஜூன் மந்த்தா? ஜூன் மந்த் என்ன டேட்டு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கும் ஜூன் மந்த்து தான், அதான் டேட்டு கேட்குறேன். சீக்ரெட்டு போங்க அப்படின்னா அங்கிட்டு நானும் சொல்ல மாட்டேன். தம்பி அக்காவும் ஜூன் மாதம் தான் தம்பி பிறந்த நாள் அக்காவுக்கும். டேட்டில் என்ன தம்பி சீக்ரெட் இருக்குது? மக்களே ஒரு லைக் போட்டுக்கோங்க மக்களே. சொல்லலை, லைக் போட்டுங்கன்னொடனே கிளம்பிட்டாங்க பாருங்க. ஸ்டேட்டஸ் வச்சிருந்தா அவங்க சித்தி பொண்ணு, தொத்தா பொண்ணு. வணக்கம் அக்கா, உங்ககிட்ட தான் பேசணும்னு நினச்சேன்க்கா. உங்ககிட்ட நான் நம்பர் கேட்டிருந்தேன்ல பேசுறதுக்கு. ஞாயிற்றுக்கிழமை, ஆமாம் ஞாயிற்றுக்கிழமை தான், சனிக்கிழமையும் ஞா சனிக்கிழமை பேசுனேன்னு நினைக்கிறேன். அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஃபேவரட் ஒரு அம்மா, எனக்கு ரொம்ப க்ளோஸ் அவங்க தான். எனக்கு மேரேஜ்க்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா என் அப்பா அம்மா செய்ய வேண்டியது எல்லாமே அந்த ஒரு குடும்பம் தான் செஞ்சுது. அந்த அம்மா தான். என் பசங்களை வந்துட்டு உங்கள் பாட்டி பேர் என்னன்னு கேட்டேன்னா ஃபஸ்ட்டு இந்த அம்மா பேர் தான் சொல்லுவாங்க. அந்த அம்மா வந்து இறந்துட்டாங்க ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு பதினொ பத்து மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே இறந்துட்டாங்க. அதனால தான் வந்து நீங்கள் சொன்ன நம்பருக்கு நான் எதுவும் அதுதான் நான் காலும் பண்ணலை, அக்காட்ட வந்து நான் லைவுக்கும் வரல, பேசலை. நேற்று வந்து எல்லாமே அவங்க நேற்று தான் எடுத்தாங்க. நேற்று இந்த நேரத்துக்கு என்னன்னு தெரியல வந்து live போட்டேன். குளிச்சுட்டு வந்து கொஞ்சம் மனசு சரியில்லாமல் live போட்டேன். ஆனால் நீங்கள் போடுற கமெண்ட் எதுவுமே எனக்கு காட்டல. அதனால் என்னடா இது தங்கச்சி வந்துட்டு ரெண்டு நாளாக லைவுக்கு வரல, பேசலை அப்படின்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. தங்கம் அக்கா உங்ககிட்ட தான் பேசிகிட்ருக்கேன், ஓகேங்களா? இந்த விஷயம்லாம் சரியானதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுவேன். வணக்கம் சகோதரி. அண்ணா லைவில் இருக்கிறீங்கன்னு காட்டுச்சண்ணா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தா live முடிச்சுட்டு போயிட்டீங்க போல இருக்கு. நீங்கள் சொல்லுங்க சாமியோ.
லைக் போட்டுட்டேன், thank you thank you. நீதாண்ணா தங்கமண்ணா, நீங்கள் தான். ஹாய் தனமக்கா. தனமக்கா தெரியுமா தம்பி? சூப்பர் சேனல் தம்பி. வேலண்ணா, தனமக்காவுக்கு போயிட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கண்ணே. அக்கா நீங்களும் டான் இருக்குல்ல, டான் மொகுல், அவர் சேனல் தான், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஒரே ஃபேமிலி ஆகும். வணக்கம் சகோதரி. நன்றி அண்ணா. வணக்கம் வாங்க. யார் தங்கம்? புரியல அண்ணா, யார்? பரவாயில்ல சிவானி. அதான்க்கா இந்த விஷயம் சொல்ல தான் நேற்று live ல வந்தேன். எனக்கு நீங்கள் போகிற கமெண்ட் வந்துட்டு எனக்கு ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு மூணு கமெண்ட் தெரிஞ்சுது, அதுக்கப்புறம் கமெண்ட்டே காட்டல. அதனால் அப்படியே live கட் பண்ணிட்டு போயிட்டேன். இன்றைக்கி அதனாலே வந்தேன். என்னடா அது தங்கச்சி பேசணும்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் live வரல, ஏதோ தப்பாக நினச்சிடக்கூடாதுல்ல. இந்த வீடு தான் இந்த மாதிரி ஆனது. நம்ம அம்மா சொன்னல அந்த வீடு தான் அவங்க வீடு. நேற்று கூட பந்தலோட காமிச்சிருப்பேன். இது வந்து இப்போ எங்கள் வீட்டு மாடியிலேருந்து பேசிகிட்ருக்கேன். இருங்க தள்ளி காட்டுறேன், அப்போ தான் அந்த வீடு தெரியும். இது நம்ம வீடு, இங்கே பக்கத்து வீட்டில் இருக்குல்ல. சகோதரி வீடியோவில் ஒரு கமெண்ட் பண்ணுங்க தனம். ஆ பண்ணியிருப்பாங்க அண்ணா, live போடுவாங்க, நம்மள மாதிரி ஆட்கள் தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தனமா இருக்கிறீங்களா? டான் மோகுல் இருக்க அவங்களுக்கு போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் தெரு இதான், டவுன் தான். யார் சாப்பிட்டீங்களா? ஆ இன்னைக்கு சாப்பிட்டேங்க்கா. நேற்றுலாம் பட்னி கிடந்தேன். சாப்பாடு வீட்டில் செஞ்சேன். ஏன்னா பசங்க அவங்க வீட்லேயும் குழந்தைங்க இருக்காங்க, நம்ம வீட்லேயும் இருக்காங்கன்னு செஞ்சேன். இருந்தாலும் நேற்றுலாம் செம்ம தலைவலி. அந்த மேலே சத்தம் அது இதுன்னு டக்கு டக்கு டக்குன்னு தலைவலி தாங்கலை. தம்பி இருக்கிறீங்களா? அண்ணா இருக்கிறீங்களா? யார் இருக்கிறது? இருக்கிறவங்க ஒரு ஹாயாவது சொல்லுங்கப்பா. யார் இருக்கிறதுன்னு தெரியாமல் தனியாக பேசிட்டு கிடக்குறேன். தம்பி இருக்கியாப்பா? இல்லை கமெண்ட் காட்டலையா எனக்கு? சகோதரி வீடியோவில் போயிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி கமெண்ட் பண்ணியிருப்பாங்க அண்ணா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டேன்ல ஷார்ட்ஸ், அதில் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஹாய் மக்களே, சேட் பண்ணிக்கோங்க மக்களே. கமெண்ட் காட்டலையா என்னன்னு தெரியல எனக்கு. அப்பா live ல இருக்கிறீங்க யாராவது ஒரு கமெண்ட்டை போடுங்கப்பா. கமெண்ட் காட்டலன்னா அவருடைய செல்லு தான் போய் எடுத்துன்னு வரணும்.
ஒரே நிமிஷம் இருங்க, உங்களுக்கு கமெண்ட் காட்டலன்னு நினைக்கிறேன். நான் போயிட்டு செல்லு எடுத்துகிட்டு வந்து ஏதாவது செக் பண்ணிக்கிறேன். அப்பா முகமே ஏதோ பேய் அரைஞ்ச மாதிரி இருக்குதுடா சாமி. பா தங்கச்சி ஓகே கமெண்ட் வருதா? நல்ல வேளை நான் மாடி படிக்கட்டு இறங்கி இருப்பேன் நேரம். தங்கச்சி சொல்லுங்க அண்ணா, சொல்லுங்க, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அண்ணே என்ன சாப்பாடு? அம்மா நான் சொல் அண்ணா சொல்லியிருந்தேன்ல, ஃபீல் பண்ணக்கூடாது தங்கச்சி. இல்லை நான் ஒரு சிஸ்டர்கிட்ட பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ரெண்டு நாளாக live போகல, நானும் live போடலை. அதனால அந்த சிஸ்டர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அந்த வீடு தான் இப்போ நான் ஒரு வீட்டை காமிச்சின்னு இருக்கல, வீடு சும்மா வெளியில் வராண்டா காட்டின்னு இருக்கல, அந்த வீடு தான். நம்ம வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கும் ஒரே ஒரு காம்பவுண்ட் செவர் இது இருக்கு பாருங்க. இந்த வெள்ளை கலர் செடி ஆடுதா நம்ம வீட்டு செடி, பக்கத்துலேயே அவங்க வீடு. கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ணா என்ன சாப்பாடு, என்ன சமையல் சொல்லுங்க. ஹாய் வாங்க குமார் அவர்களே. என் பேர் விஜயலட்சுமி என்கிற சிவானி. ரெண்டு பெயர், விஜயலட்சுமியும் கூப்பிடலாம், சிவானியும் கூப்பிடலாம். ஓகே தங்கச்சி. குமார் அண்ணா புது வரவா நீங்கள் சேனலை போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன சமையல் கிட்ட நைஸ் நேம். எந்த நேம் சொல்லுங்கள். சிவானி பிடிச்சிருக்கா, விஜயலட்சுமி பிடிச்சிருக்காண்ணே? அது சொல்லாமல் நைஸ் நேம்னா? இன்னைக்கு அம்மா ஊர் திருவிழா. ஆமாம் ஆமாம் சொல்லியிருந்தீங்க. வணக்கம், நான் பிஜிலி. ஏ ரொம்ப நாளாச்சு பிஜிலி அண்ணா நீங்கள் வந்து. வாங்க வாங்க, எப்படி இருக்கிறீங்க? உங்கள் பேர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குமா, அதனால் உங்கள் பேர் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். அதோடு உங்கள் ஐடியில் இருக்கிற கண்ணு. வாங்க, டீ கப் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? நைஸ் நேம் சொன்னீங்க சரவணகுமார் அண்ணா.
எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேண்ணா. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிறீங்களா? இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்தீங்களா? தங்கச்சிக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் போய் பண்ணிவிடுங்க. நீங்கள் எந்த ஊர்? நான் மறந்து விட்டேன். பார்த்தீங்களா? நான் செங்கல்பட்டு அண்ணா. லைக் போட்டுட்டேன் தங்கச்சி. Thank you Anna, DP Anna, Tamil Anna, thank you thank you, நன்றி. நான் செங்கல்பட்டு அண்ணா. நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் அதிகம் நம்மக்கிட்ட பேச மாட்டீங்க. பேச மாட்டீங்க மீன்ஸ் எப்படிம்மா இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, லைக் போட்டுட்டோமா, அவ்வளோதான் நீங்கள் பேசுவீங்க. ஆனால் உங்கள் ஐடி பேர் வந்து எனக்கு வித்தியாசமாக இருக்கிறதுனால கொஞ்சம் மெமரியில் நின்றுடுச்சு. எப்பயாவது வாட்ஸ்அப் நம்பர் ஓகே. வாட்ஸ்அப் நம்பரா? செங்கல்பட்டு கன்னித்தாய் தெரியுமா? தெரியாதண்ணா. செங்கல்பட்டுன்னு தான் பேர். ஆனால் வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன். என் வீட்டு அட்ரஸே எனக்கு தெரியாதண்ணா. வீட்டுக்குள்ளேயே இருந்து பழகிட்டேன். தெரியாது, மன்னிச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து பார்த்தோன்னா Chengalpattu bus stand, Chengalpattu hospital, அப்புறம் வந்துட்டு இது என்னது ஐயப்பன் கோவில், ஒரு மாரியம்மன் கோயில், அது மட்டும்தான் அண்ணா தெரியும். மற்றது தெரியாதண்ணா, மன்னிச்சுக்கோங்க. தங்கச்சி இன்னைக்கு நான் போட்ட live எல்லாம் பாருங்க. சாமி வேல் குத்தி வந்தாங்க பாருங்க. சரிங்கண்ணா. ஆ நான் பார்த்தேண்ணா, பார்த்தேன் பார்த்தேன். எங்கள் ஊர்லேயும் அப்படி தான் விசேஷம் செய்வாங்க. எங்கள் ஊரில் வந்து பார்த்தோன்னா மாரியம்மன் கோயில் திருவிழாவுக்கு அலகு போடுவாங்க. அதுக்கப்புறம் அலகு கொக்கி எல்லாமே பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும். நிறைய பார்த்துருக்கேன். பார்த்தேன், ஊர் ஞாபகம் வந்தது. Thank you அண்ணா. சிவ கன்னித்தாய் இது ஒரு சேனல். ஓ அப்படியா? எனக்கு தெரியாதே. நான் சர்ச் பண்ணி பார்க்குறேன் அண்ணா. My tomorrow go shopping three new street. Okay. புரியலையே நீங்கள் சொல்கிறது. My tomorrow go shopping three new street. Okay. தெரியல. நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாமா? நானும் சரவணகுமார் அவர்களே, எந்த ஊருன்னு தெரிஞ்சுக்கலாமா? அச்சச்சோ, எங்கள் வீட்டுக்கு தான் வரா அவ. லைவ்ல காட்டன் தெரிஞ்சால் கத்துவா. மூணாவது தடவை live போட்டேன் தங்கச்சி. ஓகே ஓகே சரவணகுமார் அண்ணா. ஓய் என்னடி என்ன உனக்கு? ஆ மாடி மேலே நிற்கிறேன். இங்கே என்னன்னா எது? ஆமாம், என் வீட்டில் நான் நிற்கிறேன். தொண்டை கட்டிடுச்சு. எங்க வேணாம். ஏன் நீ வா, நீ வா, தலை வலிக்குதுன்னு வந்துரு. சித்திக்கிட்ட தலை வலிக்குது, பேசுகிற சத்தம் தலை வலிக்குது, நான் கொஞ்ச நேரம் சிவானி அக்கா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வந்துரு. சி ஆ பாய். ரெண்டு திட்டு. சரி, இப்போ நாடகம் போடுவாங்க, போயிட்டு பார்த்துட்டு வரேன். சரி அண்ணா, சரி அண்ணா. ஜெய் கணேஷ் வாங்க, வணக்கம். வணக்கம். வர வா வாழ்க வளமுடன் அண்ணா. வாங்க அண்ணா, ஜெயகணேஷ் அண்ணா வாங்க, வணக்கம். எனக்கு கொஞ்சம் நான் இங்கிலீஷ் படிக்கிறது தடுமாறுவோம் அண்ணா, அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகுது. பாய் தங்கச்சி, இரவு live போடுறேன். வாங்க வாங்க வாங்க, போடுங்க அண்ணா, வரலாம் வரலாம். மக்களே ஒரு லைக் போட்டுக்கோங்க மக்களே. ஹலோ, யாரு யாரு காணோம்மா? ஐயோ எனக்கு புரியலையே. ஹலோ, யாரு காணோம்? ஹாய் அக்கா வாங்க. ஷாலினி அந்த பாட்டி இறந்துட்டாங்க நேற்று. இருக்கிறீங்களா இல்லையான்னு தெரியலையே. ஷாலினி இருக்கியா? இசை அம்மா ஞாயிற்றுக்கிழமை இறந்துட்டாங்க. ஃபேஸு ஃபேஸா மூஞ்செல்லாம் வீங்கி போயிருக்குங்க, இருட்டில் ஒன்றும் தெரியாது. உங்கள் வீடியோக்கள் அனைத்தும் அருமை, ரொம்ப நன்றி அண்ணா, thank you Anna. Only voice. முகம் கொஞ்சம் வீங்கி போய் இருக்கு, அதுவும் இல்லாமல் இருட்டு. ஸோ இருட்டில் வந்துட்டு ஒன்றும் தெரியாது. லைவ்லாம் ஃபேஸ் கட்டி தான் live போடுவேன். ஹாய் மக்களே, வணக்கம். வணக்கம், தெரிகிறதா? மாடி மேலே இருக்கேன், அதனால கொஞ்சம் ஃபேஸ் கட்டி தான் live போடுவேன். அப்புறம் சொல்கிறேன். ஓகே, நான் நான் பார்த்தேன் அக்கா. எப்போ பார்த்தீங்க? போஸ்டர் எதனா ஒட்டியிருந்தாங்களா, அதை பார்த்தியா? அப்புறம் சொல்லு. ஓகே. உங்கள் லைவுக்கு வரன் ஒரு சிஸ்டர் எங்கள் ஊர் பக்கத்தில் தான் தெரியுமா? உங் தங்கச்சி உங்கள் லைவுக்கு வர ஒரு சிஸ்டர் எங்கள் ஊர் பக்கத்தில் தான் தெரியுமா? எனக்கு தெரியாதே அண்ணா. அப்புறம் சொல்கிறேன். சரி சரி சரி, ஓகே ஓகே. ஆறாவது லைக்மா. Thank you Anna. Jai Ganesh Anna thank you. தங்கச்சி உங்கள் லைவில் வர ஒரு sister. Okay, like done, thank you Anna. Six லைக்மா. வேலூரா? Thank you Anna, thank you Anna. Only voice. லைவில் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணிக்கோங்கப்பா, பேசலாம்.
ரொம்ப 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 உங்கள் வீடியோ சூப்பர். ஐயோ thank you அண்ணா. இத்தனை ரொம்பயா? ரொம்ப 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 நன்றி அண்ணா. உங்கள் ஏன்பா பேட் கமெண்ட் பண்ணுற மாதிரி நம்ம சேனல் கிடையாதுப்பா. சாரி சாரி, போயிட்டு வாங்க. ரொம்ப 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 வீடியோ சூப்பர். ஐயோ அண்ணா என்னண்ணா இத்தனை ரொம்ப? Thank you Anna, thank you Anna, thank you. Trichy அண்ணா ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. பேட் கமெண்ட் வந்து பண்ணாதீங்க. பேட் கமெண்ட் பண்ணுற மாதிரி நான் வீடியோ live எல்லாம் போடலை, சாரி. நீங்கள் பேட் கமெண்ட் பண்ணால் நான் படிக்க மாட்டேன், ரிப்ளை பண்ண மாட்டேன். அதுக்கான சேனல் நம்ம சேனல் கிடையாது. சோஷியல் மீடியாவை நல்ல விதமாகவும் பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா இந்நேரம் ஆறு பேர் இருக்க மாட்டாங்க live இல், சரிங்களா? இந்நேரம் எத்தனையோ லைக் வந்திருக்கும். எப்பயோ நான் சேனலை வந்து மானிட்டேஷன் கொடுத்துட்டு இருப்பேன். இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வீடியோ போடணும்னு நான் வீடியோ போட்டுன்னு இருக்கேன். சோஷியல் மீடியாவை நல்ல விதமாகவும் பயன்படுத்திக்கலாம். கெட்ட வார்த்தை என்கிட்ட பேசாதீங்க. நீங்கள் கெட்ட வார்த்தை பேசுகிற மாதிரி நான் சேனல் நடத்தலை. போயிட்டு வாங்க. லைக் போட்டுக்கோங்க மக்களே, சேட் பண்ணுங்கள், கமெண்ட் போட்டுக்கோங்க. அப்பா என்ன கோழி ஏதோ கத்துது. எம்மா வான் கோழி பாருங்க, கூண்டு விட்டு எந்த நேரத்துக்கு வெளியே வந்துக்குது தெரியுதுங்களா? மூணு கோழி மட்டும் அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, கை விரலுக்கு நேராக மூணு கோழி மட்டும் தனியாக வந்துக்குது. முயல் குட்டி போட்டுருக்கு. காலைல போய் காமிக்கிறேன். live ஆ வீடியோவான்னு தெரில, காலைல காமிக்கிறேன். கமெண்ட் போட்டுக்கோங்க. தமிழனா இருக்கீங்களா? live ல யார் இருக்கிறது? அம்மா வயிறு ஒரு பக்கம் இழுத்து பிடிச்சி வலிக்குது. எவ்வளோ பூ பூத்து கிடக்கு, பறிக்க முடியல.
இந்த மாதிரி வீடியோ போட்டால் இந்தியா எப்படி முன்னேறுவதா? எந்த மாதிரி வீடியோப்பா கொஞ்சம் சொல்லுங்கள். எங்கள் வீட்டுக்காரு கேட்குற அளவுக்கு நான் மோசமாக வீடியோ எதுவும் பண்ணலையேப்பா. சொல்லுங்கள், ஏதாவது வீடியோ வந்துட்டு வல்கராக இருக்கா, அரைகுறை ஆடையோடு இருக்கா, இல்லை தேவையில்லாத எதனா பேசிகிட்ருக்கனா? ஏதாவது தப்பு இருந்தால் அந்த வீடியோவை சுற்றி காட்டி அந்த பேரோட இது பண்ணுங்கள். ஸோ சாமி வேர்வை சிந்தி உழைத்தா கண்டிப்பாப்பா. யூடியூப்ல இருந்து நான் எதுவும் எதுவும் எந்த ஒரு வருமானமும் எனக்கு வரல. நான் எனது வந்து சின்ன சேனல் தான், ஓகேவா? நான் வேர்வை சிந்தி தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஓகேவா? சமையல் வீடியோ போடுறதோ நான் துணி தைக்கிறத வீடியோ போடுறதோ அவ்வளோ வந்து ஈஸியான வேலைலாம் கிடையாது. அதுவும் வேலை தான், ஓகேவா? போயிட்டு வாங்க. நான் டைமை கொடுத்துட்டேன் டைமை கொடுத்துட்டேன்னு என் மேலே கோவப்பட வேணாம். இந்த கமெண்ட்டுக்கு தக சேனல் என் சேனல் கிடையாது. யாராவது அரைகுறை ஆடையோட வேறு மாதிரி பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு வேறு மாதிரி பேசிக்கிட்டு வீடியோ போடுவாங்க, live போடுவாங்க. காசு சம்பாதிக்கணுன்றதுக்கே வீடியோ live போடுவாங்க. அவங்கள்ட்ட போய் இந்த கமெண்ட்லாம் பண்ணுங்கள், சரிங்களா? ஸ்கிப் பண்ணிவிட்டு என் சேனலை போய் பாருங்கள். அந்த மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ இருந்ததுன்னா நாளைக்கு நான் live போடுவேன், என் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், சரிங்களா? த மக்களே வாங்க. கோழி வேறு எது கத்துதுன்னே தெரியலையே. லைக் போட்டேன் அக்கா, தேங்க்யூம்மா. சௌமி வாங்க, வணக்கம். பா எங்க அங்கதான் இருக்கியா? அடப்பா, கோழி குண்டான் தான் இருக்கிறாரு போல இருக்குது, அது தெரியாம நான். சௌமி வாங்க, வணக்கம். லைக் போட்டுட்டேன்.
என்ன சமையல் சிஸ்டர் இன்னைக்கு? இந்த நாள் எப்படி போச்சு? வார முதல் நாள் ஒர்க் டே எப்படி போச்சுமா சௌமியா? உங்களை பற்றி சொல்லுங்கள். திருமணம் ஆகிவிட்டதா? படிக்கிறீங்களா? ஒர்க் பண்ணுறீங்களா? வாவ், இன்னைக்கு எங்கள் வீட்டில் சிக்கன் அக்கா. Super super super. இருந்தாலும் வந்து நாட்டுக்கோழியே கிடைச்சா சாப்பிடுங்க. அதிகமாக பாய்லர் கோழி வேணாம். அதே மாதிரி வெய்ய நாள் ஒரு மூணு மாதம் வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் சீ ஃபுட்டு சாப்பிடுங்க. சிக்கன் எடுக்க என்னைக்காவது ஒரு நாள் ஓகே. ஒரு சில பிரியராக இருப்பாங்க, வாரத்தில் ஒரு மூணு நாள் சிக்கன் சேர்த்துப்பாங்க. வெயில் ஓவராக இருக்குல்ல, அதனால் சொல்கிறேன். ஸ்டொமக் பெயின் அந்த மாதிரி வரும் இல்லையா, அதனால். இனிமேல் தான் ஜாப் பார்க்கணும். சூப்பர் சூப்பர்மா, கண்டிப்பாக நல்ல ஜாப் கிடைக்கும். ஓகேங்களா? மேரேஜ் ஆகிவிட்டதா? சின்ன பிள்ளையா நீங்கள்? இவரு என்ன பூச்சி எதனா பார்த்துட்டு போயிங்கிறாரா? முயல் குட்டி போட்டிருக்குன்னு சொன்னார். என்ன கோழி காணுமா? ஏன் சாமி? சரி, அப்பா ஒரு ஒரு பாலமுருகன் வணக்கம், வாங்க. ஹாய். என்னாச்சு? சரி இரு, நான் செல் ஆஃப் பண்ணிட்டு வந்து பார்க்குறேன் இரு.